செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் போட்டித் தேர்வில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக மத்திய அரசின் நடவடிக்கைகள் குறித்து IIT இயக்குநர் காமகோடி தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகிறது. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். GST அமலுக்கு வந்த பிறகு வீட்டு உபயோகப் பொருட்களின் விலைகள் குறைந்துள்ளதாகவும் இதனால் ஏழை எளிய மக்களுக்கு கணிசமான சேமிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பட்ஜெட்டுக்கு முந்தைய கலந்தாலோசனையின் ஒரு பகுதியாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழிலாளர் அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் இன்று புதுதில்லியில் ஆலோசனை மேற்கொண்டார். மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி மினரல் பிளாக் ஏலத்தின் 4வது தவணையை இன்று தொடங்கி வைத்தார். 64வது ISO கவுன்சிலின் கூட்டத்தை இந்தியா இம்மாதம் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடத்தவுள்ளது. வர்த்தகர்கள், மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரிகளுக்கான கோதுமை கையிருப்பு உச்சவரம்பை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. போட்டித் தேர்வுகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து விளக்குகிறார் சென்னை IIT இயக்குநர் பேராசிரியர் காமகோடி. அவர் பேசுகையில்,
நேஷ்னல் பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ்ங்கிறது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க கேரியரை டிட்டர்மின் பண்ணுற ஒரு முக்கியமான மைல்ஸ்டோன். அதை ஒரு ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் மேனரில் நடத்தணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போது நடந்து முடிந்த நீட் யூஜியில் சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம் அப்படின்னு சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. இதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் 4 மேஜர் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. நம்பர் 1, இதை நிச்சயமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அந்த இன்வெஸ்டிகேஷன் ஒரு டிரான்ஸ்பரண்ட் மேனரில் பண்ணுறதுக்காக அதை சிபிஐயில் ஒப்படைச்சிருக்காங்க. ரெண்டாவது அக்கௌண்டபிலிட்டி. இப்போ current DG of the National Testing அத்தாரிட்டியை அவங்க இப்போ கம்பல்சரி சஸ்பென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது, இதற்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஸ்பெசிஃபை பண்ணணும். அதுக்காக நேஷ்னல் எக்ஸாமினேஷன் இந்த ஃப்ராட் ஆக்ட் ஒன்று, அது மூலமாக இது மாதிரி பிற்காலத்தில் ஒரு ஃப்ராடு நடந்தால் 10 வருஷம் மட்டும் சிறை தண்டனை, 1 கோடி மட்டும் அபராதம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆக்டும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நான்காவதாக, இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்யணும்னு சொல்லி ஒரு கமிட்டி இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. Doctor Radhakrishnan, former chairman of ISRO, அப்புறம் IIT கான்பூரோட போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ், ரொம்ப சீனியர் பர்சன், அவரோட தலைமையில் மற்ற ஒரு 5லிருந்து 6 உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு இது மாதிரியான எக்ஸாமினேஷன்ஸ் நடத்தி அந்த ப்ராசஸ் தெரிஞ்சவங்க, அவங்கள வச்சு அந்த குழு அமைச்சிருக்காங்க. அவங்க 2 மாசத்துல ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க. நிச்சயமாக வருங்காலத்தில் இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிச்சயமாக ஒரு ப்ராசஸை செட் பண்ணுங்கிறது என்னோட பூர்ண நம்பிக்கை. இந்த 4 ஆக்ஷன், ஒன்று அக்கௌண்டபிலிட்டி, இன்னொரு டிரான்ஸ்பரன்சி இன் இன்வெஸ்டிகேஷன், மூன்றாவதாக இது மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக ஒரு கமிட்டி, நான்காவதாக ஒரு லீகல் லா that deters இது மாதிரியான ஒரு ஃப்ராட் பண்ணாத இருக்கிறதுக்கு ஒரு டிட்டரண்ட் மாதிரி ஒரு லா. இந்த 4 ஸ்டெப்பும் இமீடியட்டாக எடுத்திருக்காங்க. இது வந்து பிற்காலத்தில் இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காத இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப்ஸாக இருக்குங்கிறத நம்புகிறேன். நன்றி.
இஸ்ரோவின் புஷ்பக் என்ற மீள்பயன்பாட்டு விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கி சாதனை படைத்துள்ளது. அது குறித்து விளக்குகிறார் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் தாவி வெங்கடேசன். அவர் கூறுகையில்,
புஷ்பக் என்று சொல்லக்கூடிய இஸ்ரோவினுடைய மீள் பயன்பாட்டு விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கி சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்பு 2 தடவை இது போன்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த முயற்சிகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மேலும் சிக்கலான கடினமான பணியினை கொடுத்து அதை சமாளிக்கிறதா என்று பரிசோதனை செய்து பார்த்தார்கள். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சித்ரதுர்கா என்ற பகுதியில் இஸ்ரோ தன்னுடைய விண்கலம் தரையிறங்கு பகுதியை நிறுவியுள்ளது. தரையிறங்கும் இடத்திலிருந்து சுமார் 4.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விண்கலம் விண்ணில் விடப்பட்டது. ஆகாயத்தில் விடப்பட்ட இந்த விண்கலம் தானே இயங்கி தானே எங்கே இறங்க வேண்டும் என்று போன்ற விஷயங்களை கணித்து அந்த கணிப்பின் அடிப்படையில் தரையில் இறங்கி செயல்பாட்டு செய்து காட்டியிருக்கிறது. சாதாரணமாக ஜெட் போர் விமானம் போன்ற விமானங்கள் அதிகபட்சமாக மணிக்கு 280 கிலோமீட்டர் வேகத்தில் தரையில் இறங்கும். ஆனால் இந்த விண்கலம் மணிக்கு 360 கிலோமீட்டர் வேகத்தில் தரையில் இறங்கியது. இந்த வேகத்தில் இறங்கிய விண்வெளி கலத்தை அதனுடைய செயல்பாட்டை கட்டுப்படுத்தி வேகத்தை மிதப்படுத்தி சரியாக நிற்க வேண்டிய இடத்தில் நிலைநிறுத்த வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு சவால். இதற்காக என்ன இந்த விண்கலத்தில் ஒரு பாராசூட் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த பாராசூட் இயங்கியதும் இந்த விண்கலத்தினுடைய ஓடு வேகம் மிகவும் குறைந்தது. அதன் பின் பிரேக் போடப்பட்டு அதனுடைய வேகம் மேலும் குறைக்கப்பட்டு அது நிற்க வேண்டிய இடத்தில் சரியாக நின்று சாதனை படைத்தது. இதில் முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், இவை எதுவும் தரையிலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டதோ அல்லது விண்கலத்தில் யாரோ ஒரு நபர் இருந்து கட்டுப்படுத்தப்பட்டதோ அல்ல. அதில் உள்ள கணினியில் புரோகிராம் செய்யப்பட்டு எங்கே இறங்க வேண்டும், எந்த திசையில் இறங்க வேண்டும், எப்படி இறங்க வேண்டும் போன்ற விஷயங்களை கணினியே முடிவு செய்து தானியங்கி முறையில் தரையிறங்கி சாதனை படைத்துள்ளது என்பதுதான் இதனுடைய மிக சிறப்பு. இந்த சோதனையின் இறுதியில் புஷ்பக் விண்கலம் மூலம் தரையில் இறங்கி மீள் பயன்பாட்டை செய்ய முடியும் என்ற உறுதிப்பாட்டை செய்து காட்டியுள்ளது. இனி வரும் காலங்களில் விண்ணில் ஏவி விண்ணிலிருந்து தரையில் இறங்கக்கூடிய முயற்சி போன்ற அடுத்த கட்ட சோதனை முயற்சிகளை இஸ்ரோ மேற்கொள்ளும். 2 ஸ்டேஜ் டு ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய 2 கட்ட விண்வெளிக்கு பயணம் என்கின்ற ஒரு அமைப்பின் ஒரு பகுதியாக தான் இந்த புஷ்பக் மீள் பயன்பாட்டு விண்கலம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு முக்கியமான பகுதி இந்த பரிசோதனையின் மூலம் சரிபார்க்கப்பட்டு செயல்முறையில் வெற்றிகரமாக இருக்கிறது என்று தெரிய வந்துள்ளது.
போதைப்பொருள் பயன்பாட்டால் ஏற்படும் உடல் மற்றும் மனநல பிரச்சினைகள் குறித்து விளக்குகிறார் திருப்பத்தூர் மாவட்ட மனநல மருத்துவர் டாக்டர் பிரபாவராணி. அவர் பேசுகையில்,
மாவட்ட மனநல மருத்துவர் டாக்டர் என் பிரபவராணி. தற்போது காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா போதை பழக்கம் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யூஸ் பண்ணுற பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே போய்கொண்டு இருக்கிறது. இதனால் உடல்நல பிரச்சனையை தவிர மனநல பிரச்சனைகளோட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதாவது போதைக்கு அடிமைத்தனம் அப்படின்னா என்னென்னா, அடிக்கடி போதைப் பொருட்களை உட்கொள்ளுதல், தூக்கம் இல்லாமல் அவங்க ரொம்ப அவதிப்படுதல். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த பொருள் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல, அதாவது இப்போ ஆல்கஹால் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த குடி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இந்த வித்ட்ராயல் சிம்டம்ஸ் ஒன்று வந்து வர ஆரம்பிச்சிடுது. வித்ட்ராயல் சிம்டம்ஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா கை கால் நடுக்கம், அதுக்கப்புறம் ஒரு விதமான பயம், ஒரு ட்ரமர்ஸ், ஒரு ஃபியர், ஒரு தலைவலி, ஒரு தூக்க இன்மை. இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக மனநல பிரச்சனையை வந்து உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் இரு நாள் அந்த போதை பழக்கம், அதாவது அந்த குடி இல்லைன்னாவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலசினோசிஸ், அதாவது ஆல்கஹால் இன்டியூஸ்டு ஆலசினோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வித்தியாசமான குரல் வந்து அவங்கக்கிட்ட யாரோ வந்து கூப்பிடுற மாதிரி, யாரோ வந்து பேசுகிற மாதிரி, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் மனநல பிரச்சனையெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து அதிகமாயிட்டே இருக்கிறது. அதாவது யாருமே இல்லாமல் படுத்துட்டு இருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு குரல் வந்து அவங்களை கூப்பிட்டு இங்கே போ, அங்கே போ, அந்த பொருள் ஏதாவது இருந்தால் எடுத்து உன்னை ஏதாவது பண்ணிக்கோ, அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு குரல் வந்து மிரட்டுற மாதிரி இருக்கும். அதை செகண்ட் பர்சன் ஆடிட்டரி ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. இன்னும் அதிகமான மனநல பிரச்சனைகள் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவி மேலே ஒரு சந்தேகம், அதாவது ஆல்கஹால் இன்டியூஸ்டு டெலியூஷனல் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனைவி மேலே தான் சந்தேகம் வரும். அதாவது வீட்டுக்கு போனாவே மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபோன் எடுத்து பார்க்கறது, அவங்க வேலையிலேருந்து வேலைக்கு போயிட்டு கரெக்ட் டைமுக்கு வரலன்னா ஏன் லேட்டாக வந்தா, எங்கே போயிட்டு வர, அந்த மாதிரி அவங்கள டார்ச்சர் பண்ணுறது, ஒரு டெலியூஷன் ஆஃப் ஜெல்லசின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சந்தேக நோயினால் மனைவியை அதிகமாக துன்புறுத்துறது, இந்த மாதிரி தொந்தரவுலாம் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து ஆல்கஹால் இன்டியூஸ்டு டெலியூஷனல் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் எடுத்துக்கிறதுனால அந்த போதை இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ஒரு மன வருத்தம், ஒரு மனசில் ஒரு கவலை அதிகமாக இருந்துக்கிட்டு அந்த பொருளுக்காக அவங்களே அவங்கள வருத்திக்கிற நிலைமைக்கு போவாங்க. அதாவது கையில் ஏதாவது பிளேட் எடுத்து கிழிச்சிக்கலாமா, இல்லை ரொம்ப கோவமோ இரிட்டபிலிட்டி அதெல்லாம் அதிகமானா அந்த போதைப் பொருள் அவங்களுக்கு வேணுன்றதுக்காக வீட்டில் இருக்கவங்கள யாராவது கத்தி எடுத்து கொலை பண்ணிடுவேன், எனக்கு உடனே காசு கொடு, அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் டிஸ்டர்பன்சஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டே தான் இருக்குது. அப்படியும் நிறைய பேருக்கு அந்த சப்ஸ்டன்ஸ் கிடைக்கல அப்படின்னா, எப்படியும் கிடைக்கலன்னா சில பேர் வந்து தன்னைத்தானே வருத்துகிறாங்க. நம்ம ஏன் இருக்கணும், நம்ம இறந்து போயிடலாம், அந்த மாதிரி ஒரு சூசைடல் தாட்ஸும் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே கொண்டு இருக்கிறது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.